அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் நேற்றைய பகிர்வின் தொடர்ச்சியாக இன்றும் இயேசுவின் வகைப்படுத்தும் திறன், கேட்டகரைசேஷன் ஸ்கில். நல்ல ஆளுமைகள் சிந்தனைகளை, பொருட்களை, மனிதர்களை வகைப்படுத்துகின்றார்கள். அது கற்றுக் கொடுப்பதற்கு, பணியாற்றுவதற்கு, பணிகளை மேம்படுத்துவதற்கு உதவுகின்ற ஒரு திறன், கேட்டகரைசேஷன் ஸ்கில். இயேசுடைய வாழ்வில் இந்த வகைப்படுத்தும் திறன் இருந்தது என்பதை நேற்று பகிர்ந்து கொண்டேன். இன்றும் ஒரு வியப்பான செய்தியை சொல்லி பகிர விரும்புகிறேன். மார்க்கு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒரு சிறுவனை குணப்படுத்தும்படி இயேசுவிடம், இயேசுவின் சீடர்களிடம் அவருடைய தந்தை கொண்டு வருகிறார். அவர்களால் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை. ஆகவே இயேசு வந்து அந்த பேயை ஓட்டி விடுகிறார். பிறகு தனியே இருக்கும்போது சீடர்கள் இயேசுவிடம் கேள்வி கேட்குறாங்க, எங்களால் ஏன் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை? இதுக்கு முன்னால் எத்தனை பேயை நாங்கள் ஓட்டியிருக்கிறோம், இயேசுவின் பெயரால் சொல்கிறேன் ஓடு என்று சொன்ன பேய்கள்லாம் ஓடிவிட்டன என்று மகிழ்ச்சியோடு இயேசுடைய சீடர்கள் இயேசு வந்து முந்தி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பேயை ஓட்ட முடியவில்லை. ஆகவே அதற்கான விடையை இயேசு சொல்கிறார். மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதில் இயேசு சொல்கிறார், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. இந்த செய்தியை நாம் நுட்பமாக ஆய்வு செய்கின்ற பொழுது இயேசு பேய்களையும் வகைப்படுத்துகின்றார். ஆகவே என்னுடைய மொழியில் சற்று நகைச்சுவையாக நாம் சொல்வதென்றால் இயேசு சொல்கிறார், பேய்களில் இரண்டு வகைகள் இருக்கின்றன. வீக்கான பேய்கள், ஸ்ட்ராங்கான பேய்கள். வீக்கான பேய்களை இயேசுவின் பெயரால் சொல்கிறேன் ஓடு என்றால் அது ஓடிவிடும். ஸ்ட்ராங்கான பேய்கள் இயேசுவின் பெயரால் சொல்கிறேன் ஓடு என்றால் அது ஓடாது. ஏனென்றால் ஸ்ட்ராங்கான பேய். இரண்டு வகையான பேய்கள். ஆகவே இவ்வகை பேய், இந்த வலிமை வாய்ந்த பேய்கள் இறைவேண்டல்னால மட்டும் ஓடிவிடாது. இறைவேண்டலும் நோன்பும், இறைவேண்டலும் தியாகமும், குவாலிட்டி பிரேயர், தியாகத்தோடு இணைந்த இறைவேண்டல் தான் இந்த வலிமையான பேய்களை போக்கும் என்று இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். பேய்களை கூட இயேசு வகைப்படுத்துகிறார். ஆகவே நம்முடைய வாழ்விலும் நம்முடைய நோய்களை, நம்முடைய சிக்கல்களை, தடைகளை நாம் வகைப்படுத்த வேண்டும். சில தடைகள் சிறிய தடைகள், சில தடைகள் பெரிய தடைகள். குழந்தையின்மை என்பது ஒரு பெரிய தடை, திருமண வாழ்வு அமையாமை என்பது ஒரு பெரிய தடை. சிறிய தடைகளும் வருகின்றன, பெரிய தடைகளும் வருகின்றன. சிறிய தடைகளை நாம் இறைவேண்டல் மூலமாக நாம் மேற்கொள்ளலாம். பெரிய தடைகள் என்றால் நாம் நோன்பு இருக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும், நம்முடைய இறைவேண்டலை வலிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசு கற்றுத்தருகிறார். எனவே இந்த வகைப்படுத்தும் திறன் என்பதை இயேசு இயல்பாக, நிறைவாக, நன்றாக கையாளுகிறார். இயேசுவிடமிருந்து இந்த வகைப்படுத்தும் திறனை நாமும் கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.